சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். பளியஞ்சின படலம். ராஜசேகர பாண்டியன் மறைவுக்கு பின் அவரது மகன் குலோத்துங்க பாண்டியன் ஆட்சி பொறுப்பேற்று செவ்வனே ஆட்சி நடத்தி வந்தான். அவனது மகன் அனந்தகுண பாண்டியன் அடுத்து பதவியேற்றான். இவனது ஆட்சி காலத்தில் மதுரையம்பதிக்கு திருப்புத்தூர் என்னும் ஊரை சேர்ந்த அந்தணர் ஒருவர் தன் மனைவி குழந்தையுடன் வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் களைப்பு ஏற்படவே அவர்கள் ஒரு ஆலமரத்தடியில் தங்கினார். அந்தணர் அங்கு தண்ணீர் கிடைக்கிறதா என பார்க்க சென்று விட்டார். அவரது மனைவி களைப்பு தாங்காமல் அப்படியே கண்ணயர்ந்து விட்டாள். குழந்தை மணலில் கலைந்து விளையாடிக் கொண்டிருந்தது. காற்று ஜிலு ஜிலுவென வீசியது. அப்போது விதி அந்த மரத்திலிருந்து விளையாடியது. யாரோ ஒரு வேடன் அந்த மரத்தில் தங்கியிருந்த புறாக்களை வேட்டையாட எய்திருந்த அம்பு ஒன்று மரக்கிளையில் சிக்கியிருந்தது. காற்று வேகமாகவே அந்த அம்பு மரத்திலிருந்து கீழே விழுந்தது. மிக உயரத்திலிருந்து விழுந்ததால் அது படுத்திருந்த அந்தணரின் மனைவி வயிற்றில் பாய்ந்தது. அவள் அலறி துடித்தாள். சுற்றிலும் யாருமில்லை. அந்தணரும் வர காணோம். இரத்தப்பெருக்கு அதிகமாகவே அவளது உயிர் பிரிந்து விட்டது. அந்த சமயத்தில் அந்த பக்கமாக ஒரு வேடன் வந்தான். அவன் அந்த அம்பை எய்த வேடன் அல்ல, புதியவன். அவனும் களைப்பால் அந்த மரத்தடிக்கு வந்தான். இறந்து கிடக்கும் அந்தணரின் மனைவியையோ அவளது குழந்தையையோ அவன் கவனிக்கவில்லை. களைப்பு மிகுதியால் அவன் மரத்தின் மற்றொரு புறத்தில் படுத்து தூங்கிவிட்டான். தண்ணீர் கொண்டு வர சென்ற அந்தணர் திரும்பினார். தன் மனைவி இரத்த வெள்ளத்தில் கிடப்பது கண்டு துடித்தார். பக்கத்தில் குழந்தை ஏதுமறியாமல் விளையாடிக் கொண்டிருந்தது. அலறி அழுத அவர் சுற்றுமுற்றும் பார்த்தார். மரத்தின் மறுபுறத்தில் தூங்கிக் கொண்டிருந்த வேடனை கண்டார். அடப்பாவி, அநியாயமாய் என் மனைவியை கொன்று விட்டாயே என்றபடியே அவன் அருகே சென்றார். உறங்கிக் கொண்டிருந்த வேடனை தட்டி எழுப்பிய அந்தணர், அடப்பாவி, என் மனைவியை அநியாயமாக கொன்று விட்டாயே, நாங்கள் உனக்கு என்ன பாவம் செய்தோம்? அவள் உனக்கு என்ன கேடு செய்தாள் என்று கோபத்துடன் கேட்டார். தூக்க கலக்கத்தில் இருந்த வேடன் ஏதும் புரியாமல் விழித்தான். யார் இவர்? உறங்கிக் கொண்டிருந்த தன்னை எழுப்பி சம்பந்தமில்லாமல் ஏதோ கேட்கிறாரே என கருதியவன் அதன் பிறகுதான் அங்கு நடந்த விபரீதத்தை புரிந்து கொண்டான். ஐயோ, நான் இந்த பெண்ணை கொன்றேனா? ஆண்டவன் சத்தியமாக இல்லை ஐயா, நான் வேடன்தான். ஆனால் மனிதர்களை நான் வேட்டையாடுவதில்லை. இந்த பெண் எப்படி இறந்தாள் என எனக்கு தெரியாது. இவள் உடம்பில் பதிந்துள்ள அம்பு என்னுடையதல்ல என்று கதறினான். அந்தணர் விடவில்லை. அடே பொய்யனே, வாடா அரண்மனைக்கு போகலாம். குலோத்துங்க ராஜாவும் அவரது செல்வர் அனந்தகுண பாண்டியரும் அரண்மனையில்தான் இருப்பார்கள். அவர்களிடமே நீதி கேட்போம். அவர்கள் சொல்லும் தீர்ப்புக்கு கட்டுப்படுவோம் என்றார் அந்தணர். வேடனும் கலங்கவில்லை. தவறு செய்திருந்தால் தானே பயப்பட வேண்டும். தாராளமாக செல்வோம் வாருங்கள் என்று அந்தணரையும் அழைத்துக் கொண்டு சென்றான். தனது மனைவியின் உடலை அரண்மனை வாசலில் கிடத்திய அந்தணர் காவலன் மூலம் ராஜாவுக்கு செய்தி சொல்லி அனுப்பினார். அப்போது அரண்மனையில் இருந்த குலோத்துங்க ராஜா வெளியே வந்தான். அந்தணர் தனது வழக்கை அவனிடம் எடுத்துரைத்தார். குலோத்துங்கன் வேடனை பிடித்து உழுக்காத குறையாக கடுமையாக விசாரித்தான். வேடனோ, இந்த கொலையை நான் செய்யவே இல்லை ராஜா என்றான். இருப்பினும் அவன் மீது ராஜாவுக்கு கடும் சந்தேகம் ஏற்பட்டது.
வேடனை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தேனும் உண்மையை வரவழைக்க காவலர்களுக்கு உத்தரவிட்டான். அவர்களும் அவனை எவ்வளவோ சித்திரவதை செய்தும் அவன் தனது நிலையில் உறுதியாக இருந்தான். குலோத்துங்கனுக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. அந்தணரே, உமது மனைவியின் உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள். அதற்குரிய செலவை பெற்றுக் கொள்ளுங்கள். 5 நாள் கழித்து இங்கு வாருங்கள், உங்களுக்கு சரியான தீர்ப்பு சொல்லப்படும் என்றான். அந்தணரும் கிளம்பினார். மன்னன் குலோத்துங்கன் மீனாட்சி அம்மை திருக்கோயிலுக்கு சென்றான். சுந்தரேஸ்வரரை மனதார வணங்கினான். சொக்கநாத பெருமானே, இக்கட்டான சூழலை எனக்கும் என் மகனுக்கும் உருவாக்கும் வகையிலான வழக்கு ஒன்று வந்துள்ளது. இதில் யார் குற்றவாளி என கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த வழக்கின் தீர்ப்பு ஒருவேளை தவறாகி போய்விடுமானால் மதுரையின் மாண்பு பாழாகிவிடும். பாண்டிய தேசம் நீதி தவறிய நாடு என்று உலகெங்கும் பறைசாற்றப்படும். எனது செங்கோல் வீழும், வெண் கொற்றக்குடை சாயும். இந்த நிலையிலிருந்து நீதான் என்னை காத்தருள வேண்டும் என்றான். அப்போது பேரொளி ஒன்று பிறந்தது. அந்த ஒளியிலிருந்து ஒலி அலைகள் எழுந்தன. குலோத்துங்கா, கலக்கம் வேண்டாம். இன்னும் சில நாட்களில் செட்டிய தெருவில் ஒரு திருமணம் நடக்க இருக்கிறது. அந்த மணவிழாவுக்கு நீயும் உன் அமைச்சரும் மாறுவேடத்தில் வாருங்கள், உண்மை புரியும் என்றது. சொக்கநாதரே தன்னிடம் நேரில் பேசியதாக மகிழ்ந்த மன்னன் கவலை நீங்கி புறப்பட்டான். செட்டிய தெருவில் எப்போது திருமணம் நடக்கப் போகிறது என்ற விவரத்தை அமைச்சர் மூலமாக தெரிந்து கொண்டான். மணநாளன்று இருவரும் சென்று மணப்பந்தலில் கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்து கொண்டனர். அப்போது எமகிங்கரர்கள் இருவர் தங்கள் உருவத்தை மறைத்துக் கொண்டு அந்த பந்தலுக்குள் வந்தனர். அவர்கள் மன்னனின் அருகில் அமர்ந்தனர். திடீரென ராஜாவுக்கும் அமைச்சருக்கும் அவர்களின் குரல் கேட்டது. சுற்றும் முற்றும் பார்த்தால் ஆள் யாரும் தென்படவில்லை. ஒரு கிங்கரன் மற்றொருவனிடம், ஏ யமதூதா, இதோ இந்த மணமேடையில் வீற்றிருக்கும் மணமகனின் உயிரை கொண்டு வர வேண்டும் என்பது நமது தலைவர் யமதர்மராஜாவின் கட்டளை. இவன் உயிரை எப்படி பறிக்கலாம் என்று யோசனை கேட்டான். அதற்கு இன்னொருவன், அடப்போடா, இதென்ன பிரமாதம்? கடந்த வாரம் மரத்தடியில் ஓய்வெடுத்த அந்தணரின் மனைவியின் வயிற்றில் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அம்பை விழ செய்து உயிர் வாங்கினோமே, அதே போல் இவ்வீட்டின் பின்னால் நிற்கும் மாட்டை அவிழ்த்து விடுவோம். அது நேராக மணமேடைக்கு ஓடி வந்து அவனை குத்திக் கொல்லட்டும், நாம் அவனது உயிருடன் திரும்பி விடலாம் என்றான். குலோத்துங்கனும் அமைச்சரும் அதிர்ந்து விட்டனர். ஆனாலும் வேடன் மீது தவறில்லை என்ற உண்மை புரிந்துவிட்டது. திடீரென பேச்சுக்குரல் நின்றது. மன்னனும் அமைச்சரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். இதற்குள் கண்ணுக்கு தெரியாத எமகிங்கரர்கள் அந்த வீட்டின் பின்னால் சென்றனர். அங்கு கட்டி வைக்கப்பட்டிருந்த காளையின் கயிறு அவிழும்படியாக செய்தனர். கட்டறுபட்ட காளை வேகமாக ஓடி வந்தது. மணமேடையை நோக்கி பாய்ந்தது. கூட்டத்தினர் சிதறி ஓடினார். மணமகள் அலங்கார கோலத்துடன் மணமேடையை நோக்கி வந்தாள். அவளும் அவளை அழைத்து வந்த தோழிகளும் நிலை குலைந்து ஓடினர். மணமேடையில் இருந்த மணமகன் கூட்டத்தின் நடுவே சிக்கிக் கொண்டான். காளை அவனை நெருங்கியது. அந்த காளை கூட்டத்தை இடித்து தள்ளிக்கொண்டு மணமகனை நெருங்கியது. மணமகனை காப்பாற்ற முயன்றவர்களை விரட்டியடித்தது. தன் கொம்புகளால் அவனை குத்தி சாய்த்தது. அங்கிருந்து பாய்ந்து ஓடிவிட்டது. இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த மணமகன் சற்று நேரத்தில் இறந்தான். குலோத்துங்கனும் அமைச்சரும் அங்கிருந்து வெளியேறினர். அவர்கள் நேராக சிறைக்கு சென்ற அப்பாவியான வேடனிடம் மன்னிப்பு கேட்டனர்.
அவனுக்கு இழைத்த கொடுமைக்காக வருந்தினார். அவனுக்கு வேண்டிய அளவு பொன்னை கொடுத்து அந்தணரிடம் நடந்த உண்மையை கூறினார். அவருக்கும் பெரும்பொருள் கொடுத்து மறுமணம் செய்து கொண்டு மகிழ்வுடன் வாழ வலியுறுத்தினார். வீண் பழி ஏற்று புண்பட்ட மனதுடன் உள்ளவர்களுக்கு புனுகு தரும் பூபதியாக விளங்குகிறார் சோமசுந்தர கடவுள். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். மாபாதகம் தீர்த்தப்படலம். மன்னன் குலோத்துங்கனின் ஆட்சியில் இன்னொரு அதிசய சம்பவம் நிகழ்ந்தது. அவனது தேசத்தில் பல கொடியவர்களும் வாழத்தான் செய்தனர். அவர்களில் ஒரு அந்தண இளைஞனும் அடக்கம். அவன் சாதாரண கொடியவன் அல்ல. அவனது தந்தை ஆசார அனுஷ்டானங்களை தவறாமல் கடைபிடிப்பவர். ஆனாலும் முன்வினை பயனால் ஒரு கேடு கெட்ட பிள்ளை பிறந்தான். அவனுக்கு எந்த நேரம் நாட்டிய தாரகைகளின் வீடே கதியென இருந்தது. பெற்றவளின் அணிகலன்களை பிடுங்கி சென்று அவர்களிடம் கொடுத்து சந்தோஷம் அனுபவித்தான். வீடு வாசல் என எல்லாவற்றையும் அவர்களிடமே கொடுத்து விட்டான். இப்போது ஒரு ஓலை குடிசைக்கு வந்த பிறகும் அவன் திருந்தவில்லை. கொடுப்பதற்கு பொருளே இல்லாத நிலையில் காமுகனான அந்த பாவி தனது தாயையே நிர்பந்தப்படுத்தினான். இந்த கொடுமை கண்டு மனம் தாழாத அவனது தந்தை அவனை தடுத்தார். அந்த கொடிய மிருகம் தந்தையையே கொன்றுவிட்டது. பின்னர் வலுக்கட்டாயமாக தாயை இழுத்து சென்று விட்டான். அந்த அளவுக்கு கொடூர காமுகனான அவன் இப்போது அனாதையாக தெருக்களில் திரிந்தான். காமுகனாக திரிந்ததால் அவனது உடலில் கொடிய நோய் ஏற்பட்டது. உடல் மெலிந்தது. சக்தியை முழுமையாக இழந்த அவன் ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த நல்வினை பயனால் மதுரை நகருக்கு வந்து சேர்ந்தான். வானுயர்ந்த கோபுரத்துடன் நின்ற அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் ஆலயம் கண்ணில் பட்டது. அங்கு வந்தவன் அதற்குள் நுழையும் தகுதி தனக்கில்லை என நினைத்து கோவில் வாசலில் ஓரமாக அமர்ந்தபடி கதறி அழுது கொண்டிருந்தான். அப்போது மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் மண்டபத்தில் அமர்ந்து யாரும் அறியாத வகையில் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தனர். நல்லவர்கள் பக்கம் இறைவனின் பார்வை எப்போதுமே வருவதில்லை. அவர்கள் இறப்புக்கு பின்பே நற்கதி அடைகின்றனர். கெட்டவர்கள் நன்றாக இருக்க இறைவன் ஏனோ அருள் புரிந்து விடுகிறான். இது ஆன்மீகத்தில் ஒரு நியதியாக இருக்கிறது. சுந்தரேஸ்வரராகிய பரமசிவன் மீனாட்சியாகிய பார்வதியிடம், தேவி, இதோ வாசலில் ஒருவனை பார்த்தாயா? அவன் காமத்தால் தாயையே நிர்பந்தம் செய்தவன், தன் தந்தையையே கொன்றவன். அவனிடம்தான் இன்று விளையாடப் போகிறேன் என்றார். பார்வதி தேவி என்ன நினைத்தாள் தெரியுமா? தனது மணாளன் அந்த கொடியவனை கொல்லப் போகிறார் போலும், அவனுக்கு அது தேவைதான், தாய்க்கே கொடுமை செய்தவன் இந்த தரணியில் வாழக்கூடாது என்றே நினைத்தாள். சிவபெருமானோ வேறு விதமாக அவனுக்கு அனுக்கிரகித்தார். அவர் பார்வதியுடன் வேடர்கள் வடிவில் அவனை அணுகினார். ஏனப்பா வாசலில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாய், உள்ளே போ, அவன் முன்னால் அமர்ந்து உன் கவலைகளையும் நீ செய்த தவறுகளையும் முறையிடு, அவர் அனுக்கிரகம் செய்வார் என்றார். அந்த கொடியவன் தான் செய்த பாவங்களையும் அவர் முன்னால் கொட்டினான். தனக்கு விமோசனமே கிடையாது என்றான். பரமேஸ்வரன் அவனை தட்டி கொடுத்து, அப்பனே, தகப்பனை கொன்ற பழி, தாயையே நிர்பந்திக்கும் நிலை ஆகிய கொடிய பாவங்களுக்காக மனம் வருந்து கதறி அழு. அதற்காக மன்னிப்பு கேட்டுவிட்டு பொற்றாமரை குளத்தில் நீராடு. ஒருவேளை மட்டும் உஞ்சவிருத்தி, அதாவது பிச்சை எடுத்து உணவருந்து கோவிலில் அங்க பிரதர்ஷனம் செய். உன் தோஷம் நீங்கும் என அருள்பாலித்தார். பார்வதி தேவிக்கு இது கண்டு வருத்தம். சிவனிடமே கேட்டாள், பக்தர்களுக்கு அருள பல காலம் தாமதிக்கிறீர்கள், ஆனால் இவனை போன்ற கொடியவர்களுக்கு அருள் செய்கிறீர்களே, இது என்ன நியாயம்? நீங்கள் செய்வது எனக்கு பிடிக்கவில்லை, உங்களை புரிந்து கொள்ளவும் இயலவில்லை என்றாள். செல்லமான சிணுங்கலோடு, தேவி, நல்லவர்கள் என்றும் நல்லவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் கொடியவர்கள் திருந்த வேண்டும். இதோ என் கழுத்தை பார், இதை அலங்கரிக்கும் பாம்பு குணத்தில் கொடியது. கொடியதை காப்பதும் என் கடமையே என்பதால் தான் இதை ஆபரணமாக அணிந்துள்ளேன் என்றார் சுவாமி. தங்கள் திருவிளையாடலை அறிய வல்லவர் யாரும் இல்லை. ஆடுபவரும் ஆட்டுவிப்பவரும் தாங்களே என்றாள் பார்வதி. அந்த அந்தணகுமாரனும் பலகாலமாக வேடன் சொன்ன பரிகாரங்களை செய்தான். கோயிலுக்கு வருவோருக்கு தன்னாலான உதவிகளை செய்தான். அவனது தோஷம் நீண்ட காலத்துக்கு பின் நீங்கியது. பலகாலம் மதுரையிலேயே ஒழுக்க சீலனாக வாழ்ந்த அவன் இறைவன் திருவடி நிழலை அடைந்தான். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். அங்கம் வெட்டின படலம். குலோத்துங்கனின் ஆட்சி காலத்தில் மதுரையில் வாழ்பயிற்சி பள்ளி ஒன்று இருந்தது. முதியவர் ஒருவர் தனது மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வந்தார். அவரது மனைவியின் பெயர் மாணிக்க மாலை. அழகிலும் அழகு, பேரழகு பெட்டகமாக அவள் திகழ்ந்தாள். முதியவருக்கேற்றபடி இல்லாமல் இளமை தவழும் முகத்துடன் இருந்தாள். அவளை பயிற்சிக்கு வந்த மாணவன் ஒருவனின் ஓரக்கண் அடிக்கடி வட்டமிட்டபடியே இருந்தது. அவனது பெயர் சித்தன். வாழ்வித்தையில் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கினான். அவனது வாழ்வீச்சை சக மாணவர்கள் பாராட்டினர். ஒருவனுக்கு பாராட்டு கிடைக்கும் வரை அதற்காக ஏங்குவான். கிடைத்துவிட்டால் மிருகமாக மாறிவிடுவான். தன்னை விட பெரிய ஆள் மதுரையில் இல்லை என்ற முடிவுக்கு அவன் வந்துவிட்டான். அந்த மமதையுடன் தனது பெயரில் சொந்தமாக மற்றொரு வாழ் பயிற்சி கூடத்தை ஆரம்பித்தான். அவனே பலருக்கும் பயிற்சி கொடுத்தான். செல்வமும் கொட்டியது. இதன் பின்னர் அகம்பாவம் அதிகரித்தது. மாணிக்க மாலையை தொடர்ந்து நோட்டமிட்டான். குரு இல்லாத நேரங்களில் அவரது வீட்டிற்கு வருவான். தனியாக இருக்கும் அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுப்பான். அவளைப் போல் அழகி யாருமில்லை என கவர்ச்சியாக பேசுவான். குருபத்தினியோ அவனது பேச்சின் உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டு அவனை வெறுத்து ஒதுக்கினாள். நாட்கள் நகர்ந்தன. ஒரு முறை அவளை அடைந்து தீர வேண்டும் என்ற வெறியோடு குரு வெளியில் சென்றிருந்த நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்தான். கதவை தாளிட்டான். மாணிக்க மாலை அதிர்ந்து விட்டாள். என் ஆசைக்கு இணங்குகிறாயா இல்லையா என்று அவளை மிரட்டினான். மாணிக்க மாலை அவனுக்கு தக்க அறிவுரை கூறினாள். ஆனால் அந்த காமந்தகன் கேட்பதாக இல்லை. அவளது கையை பிடித்து இழுத்தான். அவள் அலறினாள். எப்படியோ அவனை பிடித்து கீழே தள்ளினாள். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து விட்டாள். அந்த கொடியவனும் வெளியே வந்து, அடியே, இன்று நீ தப்பிவிட்டாய், ஆனால் என்றாவது ஒரு நாள் உன்னை அடைந்தே தீருவேன் என சவால் விட்டுவிட்டு சென்று விட்டான். மாணிக்க மாலை அழுதாள். ஆனால் கணவரிடம் இது பற்றி எதுவும் சொல்லவில்லை.
கணவரிடம் சொன்னால் அவர் வாளெடுத்து செல்வார், சிஷ்யனிடம் சண்டை போடுவார். ஒருவேளை அந்த சண்டையில் அவர் கொல்லப்படலாம் அல்லது சிஷ்யன் கொல்லப்படலாம். எதுவானாலும் அது அவருக்கு அவமானத்தையே ஏற்படுத்தும். சிஷ்யன் கொல்லப்பட்டால் ஒரு குருவே இப்படி செய்யலாமா? சின்னஞ்சிறு சிறுவனை ஒரு குரு வெல்வது என்ன உலகில் அதிசயமா என்ற பேச்சு எழும். அவர் தோற்றால் ஒரு சிறுவனிடமே தோற்றானே இந்த கிழவன் என அவமான சொல் காதுகளை துளைக்கும். அதை கேட்டு அவர் உயிரையே விட்டாலும் விட்டு விடுவார். இந்த இக்கட்டான நிலையில் அவள் சோமசுந்தர பெருமானை நாடி சென்றாள். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அன்னை மீனாட்சியிடம், தாயே பராசக்தி அம்மா, உன் ஆட்சி நடக்கும் மதுரையில் இப்படி ஒரு அநியாயம் நடக்கலாமா? பத்தினி பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற அவசொல் உனக்கு வரலாமா? இரு தலை கொள்ளி எறும்பாக தவிக்கும் எனக்கு அந்த கயவனிடமிருந்து விடுதலை கொடு, அவனை அழித்துவிடு என்று கதறினாள். பின்னர் சோமசுந்தரர் சந்நிதிக்கு சென்று, மதுரை வேந்தே, என்னை காப்பாற்ற வேண்டியது உன் கடன். திருவடி தூக்கி உலகையே ஆட்டுவிக்கும் நடராஜா, குஞ்சிதபாதா அண்ணலே, எனக்கு அந்த காமந்தகனிடமிருந்து பாதுகாப்பு கொடு என்று வேண்டினாள். நியாயமாக வேண்டியோர்க்கு வேண்டுமென தரும் அண்ணல் சோமசுந்தரரின் இதயத்தையே அவளது அழுகுரல் இலக்கிவிட்டதோ என்னவோ. அவள் வெளியேறியவுடன் அண்ணலும் கிளம்பிவிட்டார். மாணிக்கமாலையின் கணவரைப் போலவே வேஷமிட்ட அவர் சித்தன் நடத்திய பயிற்சி கூடத்திற்கு வந்தார். குருவை கண்டதும் சித்தன் அதிர்ந்து விட்டான். மாணிக்கமாலை ஏதாவது சொல்லிக் கொடுத்து இங்கே வந்திருக்கிறாரோ, என்னாக போகிறதோ என கலங்கினான். குருவாக வந்த சோமசுந்தரரோ அது பற்றி ஏதும் பேசவில்லை. மாறாக வம்புக்கு அவனை இழுத்தார். சித்தா, ஒரே அறையில் இரண்டு கத்தி இருக்கக்கூடாது. அதே போல் ஒரே ஊரில் இரண்டு வாள் பயிற்சி பள்ளிகள் இருப்பதை நான் விரும்பவில்லை. நீ திறமையான மாணவன்தான், ஆனாலும் என்னிடம் பயிற்சி பெற்றவன் என்பதை மறந்து விடாதே. ஒருவேளை உன் பயிற்சி கூட மட்டும்தான் இருக்க வேண்டும் என நீ நினைத்தால் என்னுடன் வாள் போருக்கு வா, இருவரும் போரிடுவோம். நீ ஜெயித்து விட்டால் உன் கூட மட்டும் மதுரையில் இருக்கட்டும், நான் எனது பள்ளியை மூடிவிடுகிறேன் என்றார். ஆணவமிக்க சித்தன் இந்த சவாலை ஏற்றான். இதோடு குருவை தொலைத்து விடலாம், அதன் பிறகு மதுரையில் நமது ராஜ்யமே நடக்கும், குரு பத்தினியையும் எளிதில் அடைந்து விடலாம் என்பது அவன் கணக்கு. சண்டை துவங்கியது. ஆரம்பத்திலிருந்தே சோமசுந்தரரின் கை ஓங்கியிருந்தது. அவரை எதிர்க்கவல்ல அசுரர்களே இல்லாத போது இம்மாதிரியான மானிட ஜன்மங்கள் என்ன செய்ய முடியும்? சித்தன் திணறினான். அவனது வாள் பறந்தது. சோமசுந்தரர் அவன் முன்னால் ஆவேசத்துடன், அடே குரு துரோகி, குருவின் பத்தினியையே அடையவா ஆசைப்பட்டாய்? அவளை எப்படியெல்லாம் வர்ணித்தாய்? அவளை ரசித்து பேசிய உன் நாக்கு இனி இருக்கக்கூடாது என்று நாக்கை துண்டித்தார். ரத்தம் வழிய வழிய வலி தாழாமல் அவன் மண்ணில் விழுந்து புரண்டான். சுவாமி அவனை விடவில்லை. அடே துரோகி, குருவின் மனைவி கையை பிடித்தா இழுத்தாய்? இந்த கைதானே இழுத்தது, இந்த கைதானே அவளை அணைக்க முயன்றது என்று சொல்லி இரண்டு கரங்களையும் துண்டித்தார். சித்தன் அலறினான். ரத்தம் ஆறாக பெருகி ஓடியது. சண்டாளனே, உன்னை அங்கம் அங்கமாக வெட்டினாலும் என் ஆத்திரம் அடங்காது என்றவர், இந்த கால்கள் தானே குரு இல்லாத நேரத்தில் அவனது வீட்டிற்கு சென்றன என்று சொல்லி கால்களை துண்டித்தார். அவனது உடல் துடித்தது. சித்தனின் ஆவி கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கியது.
பின்னர் குருவேடத்தில் இருந்த சோமசுந்தர பெருமான் மறைந்து விட்டார். இதை கூடி நின்று பார்த்து கொண்டிருந்த மக்கள் குருவின் இல்லத்திற்கு சென்றனர். அங்கு அவர் இல்லை. அவர் எங்கு சென்றிருப்பார் என்பதை அறியாத அவர்கள் அவரது மனைவி மாணிக்கமாலையிடம், குருநாதர் இப்போதுதான் சித்தனை வெட்டி சாய்த்தார், அதன் பிறகு அவரை காணவில்லையே, இங்கு வந்தாரா என கேட்டனர். மாணிக்கமாலை அதிர்ந்து போனாள். அவர் அப்படி செய்பவர் அல்ல. மாணவன் என்னதான் தவறு செய்திருந்தாலும் அவனை கொலை செய்யும் அளவுக்கு துணிய மாட்டார். சற்று நேரத்திற்கு முன்வரை அவர் இங்குதான் இருந்தார். நீங்கள் குறிப்பிடுகிற நேரத்தில் வீட்டில் இருந்த அவர் சித்தனை எப்படி வெட்டியிருக்க முடியும்? கோயிலுக்கு அவர் சென்றிருக்கிறார், இப்போது வந்து விடுவார் என அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குரு வீட்டிற்கு வந்தார். அவரிடம் நடந்த சம்பவம் பற்றி மக்கள் கூறினார். வியப்படைந்த அவர், என் மாணவனை நானே கொல்வேனா? என்னை வஞ்சிக்க நினைத்த அவனை சோமசுந்தர பெருமானே சம்ஹாரம் செய்திருக்கிறார் என்றுதான் கருதுகிறேன். எனது வடிவில் அவர் வந்திருக்கிறார் என பரவசத்துடன் கூறினார். இந்த சம்பவம் ஊரெங்கும் பரவியது. குலோத்துங்க மன்னனின் காதுக்கும் விஷயம் எட்டியது. அந்த தெய்வ தம்பதியரை பார்ப்பதற்காக அவன் அவர்களது இல்லத்திற்கே விரைந்தான். அந்த தம்பதியர் மன்னனின் காலில் விழுந்து வரவேற்க சென்றனர். அதை தடுத்த மன்னன், நீங்கள் இருவரும் சோமசுந்தர பெருமானின் அருளை பெற்றவர்கள். உங்களுக்காக அவர் சித்தனுடன் போராடி அவனை அழித்துள்ளார். இப்படி அவரது பேரருளை பெற்ற நீங்கள் எல்லோராலும் வழங்கப்படும் தகுதியை அடைந்திருக்கிறீர்கள். நான் தான் உங்களிடம் ஆசி பெற வேண்டும் என கூறி அவர்களது பாதத்தில் விழுந்தான். மேலும் குருவுக்கு பசுக்களையும் நிலமும் தானமாக அளித்தான். அவர்களை யானையில் அமர வைத்து ஊர் முழுவதும் பவனி வர செய்தான். இந்த சம்பவத்திற்கு பிறகு குலோத்துங்க பாண்டியன் தன்னுடைய மகன் அனந்த குணபாண்டியனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தான். சில காலம் வாழ்ந்த அவன் சோமசுந்தர பெருமானின் திருவடியை எய்தினான். அனந்தகுண பாண்டியனும் சிவபக்தியில் குறைந்தவன் அல்ல. சிவாய நம என்ற மந்திரம் அவனது இதயத்திற்குள் ஒலித்துக் கொண்டே இருக்கும். வெந்நீர் பூசிய நெற்றியும் உடலும் பார்ப்பவர்களை கையெடுத்து வணங்க வைக்கும். ருத்ராட்ச மாலைகளையும் அவன் அணிந்திருந்தான். இந்த மன்னனின் சிவபக்தி கண்டு வியந்த மக்கள் தாங்களும் முன்பை விட சோமசுந்தர பெருமானிடம் அதிக பக்தி செலுத்தினர். தன்னிடம் பக்தி கொண்ட மன்னனையும் மக்களையும் சோதித்து பார்க்க சோமசுந்தர பெருமான் ஆசை கொண்டார்.